Hi friends, welcome to Kutty welding works. இன்றைக்கி நம்மளோட ஒர்க் என்னென்னு பார்த்தீங்கன்னா, வீட்டோட ஃப்ரண்டில் பன்னெண்டு அடி அகலத்துக்கு முப்பத்தி மூணு அடி நீளத்துக்கு நம்ம ரூஃபிங் பண்ண போகிறோம். ஸோ இதுக்காக நம்ம யூஸ் பண்ணியிருக்க மெட்டீரியல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே அப்போலோ கம்பெனி பைப் தான். ஸோ மூணுக்கு ஒன்று, ஒன்றேகாலுக்கு ஒன்றேகால், ரெண்டுக்கு ரெண்டு, மூணு ஐட்டம் பைப் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ நம்ம சைடு பார்த்தீங்கன்னா டோட்டலாக நாலு கால் கொடுத்து பேலன்ஸ் சப்போர்ட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ப்ளைட் யூஸ் பண்ணி டென் எம்எம் ஆங்கிள் போட்டு கொடுத்து ஃப்ரண்டில் சன்சைடு இருக்குது, அந்த சன்சைடு கட்டிங்கில் வந்து இறக்கியிருக்கோம். ஸோ ஷீட் ரூஃபிங் வரும்போது சன்சைடு கட்டிங்க்கும் ஷீட்டுக்கும் கேப்பே இல்லாமல் கொடுக்குற மாதிரி பிளான் பண்ணி பண்ணியிருக்கோம். ஸோ இதுக்கு நம்ம ஃபுல்லு உத்தரம் கேன்லிவர்லாம் பார்த்தீங்கன்னா மூணுக்கு ஒன்று பைப் யூஸ் பண்ணியிருக்கோம். எல்லாமே பதினாறு கேஜ் தான். ஷீட் அடிக்கிற கை பட்டிகை பார்த்தீங்கன்னா நம்ம பதினெட்டு கேஜ் ஒன்னே கால் ஒன்னே கால் பைப் யூஸ் பண்ணியிருக்கோம். இந்த ஒர்க்குக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரண்டில் பாத்தி ரெயின் கட்டர் வைக்க போகிறதில்ல. ஸோ கிளைண்ட் எல்லாமே டைரெக்டாக வெளியே போய்ட்டுன்னு சொல்லிட்டதுனால நம்ம அதை வைக்க போகிறதில்ல. ஸோ அதே மாதிரி நம்ம இந்த ரூஃபிங்க்கு யூஸ் பண்ணியிருக்க ஷீட் பார்த்தீங்கன்னா ஓக்ஸி company sheet three point five sheet தான் யூஸ் பண்ணியிருக்கோம். So maximum three point five sheet maximum பதினஞ்சு வருஷம் வாரண்ட்டி கொடுக்குறாங்க கம்பெனி. ஸோ அதனால் அது கொஞ்சம் நல்ல குவாலிட்டியாக இருக்கிறதுனால அந்த ஷீட்டே யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ மேக்ஸிமம் நம்ம பண்ணுற ஒர்க்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மீடியம் பட்ஜெட்டில் நல்லா கொஞ்சம் குவாலிட்டியான ஒர்க்காக தான் பண்ணிகிட்ருக்கோம். நம்ம ஒர்க் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம யூடியூப் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குதானா சப்போர்ட்டாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.